ஒரு வரிசையில் மஞ்சள், பச்சை, ஊதா, சிவப்பு எனும் ஒழுங்கில் 97 கொடிகள் கட்டப்பட்டிருந்தன எனின் அங்கு கட்டப்பட்டிருந்த பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை யாது? அப்ப அங்க மொத்தம் எத்தனை கொடிகள் இருக்குது? 1, 2, 3, 4. அப்ப முதலாவதாக மஞ்சள், இரண்டாவதாக பச்சை, மூன்றாவதாக ஊதா, நாலாவதாக சிவப்பு. சாரி, நாலாவதாக சிவப்பு என்று சொல்லி இந்த 4 கொடிகள் இருக்கின்றது. அப்ப மொத்தம் எத்தனை கொடி கட்டப்பட்டிருந்தது? 97 கொடிகள். அப்ப 97 நாங்கள் 4ஆல வகுக்க வேண்டுமே. 4 நிற கொடிகள் தான் அங்க இருக்குது. அப்ப 4ஆல வகுத்துக் கொள்றோம். அப்ப 97 4ஆல வகுக்கின்ற போது 9க்குள்ள 4 2 தடவைகள், 4 2 8, 9 8 கழிச்சா ஒரு மீதி, 7 7 இறக்கி கொள்றோம். நன்னாங்கு 16. அப்ப 17ல 16 கழிச்சா ஒரு மீதி. சரியா பிள்ளைகள்? அப்ப இதை கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப இந்த 24ன்றது உங்களுக்கு சொல்லி தந்த நான் என்ன? எல்லா கொடிகளுக்கும் அதே எண்ணிக்கை மேல வருகின்றது. நாங்கள் தரப்பட்ட எண்ணிக்கையை 4 பகுதியாக பிரிக்கிறோம். அதுல ஒரு பகுதியில இருக்கிறது தான் 24. அப்ப மஞ்சள்ல 24 அது ஒரு பகுதி, பச்சையிலையும் 24, ஊதாவிலையும் 24, சிவப்பிலையும் 24. இவ்வளவுதான் விஷயம். இந்த மேல வருகின்ற விட 4 தொகுதிகளுக்கு பொருத்தமானது. மஞ்சள் 24, பச்சை 24, ஊதா 24, சிவப்பு 24. இனி இந்த மீதியை பாக்குறீங்க, ஒரு மீதி. அப்ப ஒரு மீதி என்றா முதலாவது கொடியோட மட்டும்தான் ஒன்றை கூட்டுவீங்க. அப்ப மஞ்சளில மட்டும்தான் எத்தனை கொடி இருக்க போகின்றது? 25 கொடி இருக்க போகின்றது. மிச்சம் எல்லாத்திலையும் 24 24 24 தான். அப்ப உங்களை கேட்ட கேள்வி பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை யாது? அப்ப பச்சை நிற கொடிகளின் எண்ணிக்கை 24 கொடிகள். சரியா பிள்ளைகள்? 24 கொடிகள் என்று சொல்லி உங்களுக்கு விட சிம்பிளா கிடைக்கும்.